தேர்தல் அறிக்கையில் இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் அவங்க வந்து இது அவங்களோட தேர்தல் அறிக்கை அது. அதில் அவங்க வாயால் சொன்னது மட்டும் இல்லை, எழுத்து வழியாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? தூய்மை பணியாளர்கள் வந்து பணியில் இருக்கும்போது இறந்தால் அவருடைய வாரிசுதாரருக்கு அரசாங்கத்தில் வேலை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னும் நிறைய அடுக்கடுக்காக நிறையா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்காங்க, வந்தோடனே செஞ்சுருக்கணும் அவங்க. அதை விட்டுட்டு இப்போ இதுக்கு முதலமைச்சர் என்னாவது ஒரு பதில் சொல்லணும். முதல்ல எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கைப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்களா? அதுக்கு பதில் நான் எதிர்பார்க்குறேன், சொல்லணும் அவர். அது மட்டும் இல்லாமல் எதுக்கு அப்புறம் மூணு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க, தனியாக அந்த மண்டலங்களை பார்க்குறாங்க, என்ன வேலை அப்புறம்? ஏன் இதை வேற விதமாக நம்ம பிரித்து கொடுத்துருக்க முடியாது அந்த மக்களுக்கே அந்த வேலைகளையும் பணிகளையும்?